எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்கள் ராகுல். நான் இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாமண்டூர் என்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கேன். எனக்கு பின்னாடி பாருங்கள், ஒரு மலை, ஒரு குடைவரை சிவன் கோயிலுங்க. அதாவது இந்த ஒரு இடத்துல 4 கோயில் இருக்குங்க. அதை நம்ம இன்னைக்கு போய் பார்க்க போகிறோம். போய் அந்த இடத்தோட வரலாறு என்ன எல்லாமே முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம். நீங்கள் இந்த இடத்துக்கு எப்படி வரணும், இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குன்னு நான் வீடியோ எண்ணில் கரெக்டாக சொல்கிறேங்க. இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பார்க்கலாம். இப்போ வாங்க போயிட்டு குடைவரை கோயிலை பார்க்கலாம். சிவன் கோயில் உள்ளே இருக்குது. ஒரே இடத்துல 4 சிவன் கோயிலுங்க. நம்ம நிறைய இடத்துல பார்த்துருக்கோம் குடைவரை கோயிலை. வல்லம்ல கூட பார்த்துருப்போம். நான் கடைசியில் சொல்கிறேன் ஏன் சொல்கிறேன்ட்டு. வல்லம்ம இந்த இடத்துல அழகாக இருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டு பார்க்கலாம். இங்கேருந்து அந்த மலையை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த வழியே வந்து போக ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு சுவாரஸ்யமாக இருக்குது. ஏன்னா வழி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதெல்லாம் தாண்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பாதையை கடந்து போனாதான் நம்ம சிவபெருமானை பார்க்க முடியும். மேலே பாருங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், எவ்வளோ ஒரு அழகான ஒரு குடவரை சிவன் கோவில். இந்த இடம் மட்டும் சென்னையில இருந்தா கண்டிப்பா ஒரு பயங்கரமான ஒரு இடமா இருந்திருக்குங்க. ஆனா வறண்ட நிலையில இருக்கு, அதுதான் ஒரு கஷ்டமா இருக்கு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு கஷ்டமான ஒரு பாதையை தாண்டி வந்துட்டோங்க. கரடு முரடான ஒரு பாதைன்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒரு அழகான ஒரு குடைவரை கோவில். அது 4 குடைவரை கோவில் இருக்குங்க ஒரே இடத்துல. முதல் குடைவரை கோவில் பாருங்க, இங்க இருக்கு என் பின்னாடி. வாங்க நம்ம மலை ஏறி இந்த இடத்துல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். லைனாக பார்த்துட்டே போகலாம். 4 இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் குடைவரை கோவில். வாங்க மேலே போகலாம். இங்கே வந்து இந்த பலகைகள் என்ன போட்டிருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த இடத்த வந்து யாராவது டேமேஜ் எதனா பண்ணிங்கன்னா சட்டப்படி தண்டிக்கப்படுவாங்க என்று போட்டிருக்கு. யாரும் வரவங்க எதுவும் டேமேஜ் பண்ணாதீங்க. தொல்லியல் துறை வந்து இந்த போர்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க போகலாம். நம்ம ஏறுறது வந்து பார்த்தீங்கன்னா முதல் குடைவரை கோவில். கீழேருந்து பார்க்க ரொம்ப சின்னதாக தாங்க இருக்குது. ஏற கொஞ்சம் லைட்டாக மூச்சு வாங்குது. வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்களேன், இந்த இடத்துல பாருங்கள், பிளாஸ்டிக்ஸ்லாம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ இடத்துல பார்க்குறோம், ஆனால் நம்ம அதை அவாய்ட் பண்ண மாட்டேங்கிறோம். பாருங்கள், செம்ம ஒரு அழகான பிளேஸ்.
வாங்க உள்ளே போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல் மலை ஏறி முதல் குடைவரை கோவிலுக்கு வெளிதான் நிற்கிறோம். இந்த குடைவரை கோவிலுக்குள்ள என்னென்ன சிற்பம்லாம் இருக்குது, அதாவது என்னென்ன பண்ணியிருக்காங்க எல்லாமே நம்ம பார்த்துட்டு இந்த முதல் குடைவரை கோவிலை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு முதல்ல பார்த்துடலாம். இங்கே வந்து பாருங்க, உண்மையிலே ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு அழகான ஒரு குடைவரை கோயிலுங்க. நம்ம நிறைய கோயிலை பார்த்துருப்போம், கற்கோவில்லாம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்களை செதுக்கி கட்டிலை கோயிலுன்னு சொல்லுவாங்க. கல்களை அடிக்கடிக்கு கட்டுற கோயில். இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஒரு ராட்சச படைப்பு கண்டிப்பாக. ஒரு மலை மேலே வரைஞ்சி அதை அப்படியே கைகளாலே சிற்பிகள் கொடைஞ்சி கட்டப்படுற கோயில் தாங்க ஒரு குடைவரை கோவில். பாருங்க, நீங்கள் முதல் குடைவரை கோயிலில் பாருங்க, இரண்டாவது போக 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 உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வரும். தூண்கள்லாம் பாருங்க, இப்பயே நல்லா காமிக்கிறேன். ஒரு டிசைன் கூட எதுவுமே இல்லை. இங்கே வந்து பாருங்க, குடஞ்சிருக்காங்க, அது நல்லா உள்ளே போயிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தா பாதியிலே நெத்திருக்காங்க பாருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல பாருங்க. இங்கே வந்து பாருங்க, இதுவும் ஒரு தூண் செதுக்க தான் முயற்சி பண்ணி கைவிடப்பட்டிருக்கு பாருங்க, நல்லா தெரியும் பாருங்க. இது மாதிரி 4 இருக்கு, 1 2 3 4. இது நல்லா முழுமை பெற்றிருக்கு, இது பெறலை பாருங்க. ஒரு மலை மேலே வரைஞ்சி எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முதல் குடைவரை கோயில்கள் போய் பார்த்துட்டோம். இந்த கோயில் வந்து எப்படி இருக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம இரண்டாவது குடைவரை கோயில் போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்கிறேன். தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமை பெறாத கோவில். ஏன் அப்படி சொல்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் மன்னர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்ல கோயில் கட்டினாங்க, மணற்கற்கல்ல கோயில் கட்டினாங்க, எல்லாத்துலேயுமே கோயில் கட்டினாங்க. ஆனால் இந்த மாதிரி கோவில் அந்த காலத்தில் கட்டவே இல்லை. பல்லவர்கள் தான் முதல் முதல்ல இதை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்போ அறிமுகப்படுத்தும் போது முதல் முதல்ல சிற்பிகள் கட்டும் போது மிஸ்டேக் ஏற்படுது. அதாவது தவறுகள் ஏற்படும் போது இதை அப்படியே கை விட்டுட்டு அந்த இடத்துல ஒரு குடைவரை கோயில் இருக்கு பாருங்க, அங்கே போயிட்டு அவங்களோட வேலையை மேற்கொள்கிறாங்க. அதாவது இது ஒரு முழுமை பெறாத கோவில். இங்கே இருக்க தூண் டிஃப்ரெண்ட் பாருங்க. அங்கே போய் தூணை பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோத் தெரியும். அதாவது ஒரு போக போக நல்லா இந்த தூண் வந்து நார்மலாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து டிசைன் கொஞ்சம் ஷேப் நல்லா வச்சிருப்பாங்க. இது முழுமை பெறல, ஒரு தவறு ஏற்பட்டனால அப்படியே அங்கே போயிட்டாங்க. ஏன் வந்து தவறு ஏற்படும் போது அங்கே போயிட்டாங்கன்னு நான் கடைசி வீடியோ என்ன சொல்கிறேன். வல்லம் என்ற ஒரு கிராமத்தில் கூட சொல்லியிருப்பேன், அதே தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். இப்போ வாங்க, நான் முதல் குடைவரை கோயில் பார்த்தாச்சு, முழுமை பெறாத கோயில். வாங்க இரண்டாவது குடைவரை கோயில்கிட்ட போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரண்டாவது குடைவரை கோயில்கிட்ட வந்துட்டாங்க. இங்கே வந்து பாருங்க, நிறைய கருவறை இருக்குது. நான் உள்ளே போய் உங்களுக்கு காமிச்சிட்டு இந்த இடத்தோட வரலாறு, ஏன் இந்த இடத்துல இத்தனை கருவறை இருக்குது, அந்த பக்கமும் இருக்குங்க. உங்களுக்கு உள்ளே காமிச்சிட்டு இது எவ்வளோ பழமையானதுன்னு சொல்கிறேன், யாரால கட்டப்பட்டுன்னு சொல்கிறேன், ஏன் அங்கே 3 இருந்தது, இந்த இடத்துல ஏன் இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. இந்த குடைவரை கோயிலை பாருங்கள், ஒரு அழகான ஒரு கோவிலுங்க. சுற்றி இருக்க அட்மாஸ்பியரை பாருங்களேன். சரி வாங்க, நம்ம முதல்ல குடைவரையை பார்த்துடலாம். குடைவரை கோவில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லிடுறேன், இப்போவே பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு கோயிலில் பார்த்த தூணும் இந்த கோயிலில் இருக்க தூணை பாருங்கள், வெறும் ஃப்ளாட்டாக இருந்ததா? இந்த கோவில் வந்து பாருங்கள் டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அவங்க பண்ண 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 ப்ராக்டிஸாக ப்ராக்டிஸாக கற்றுக்குறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமை பெறலை, ரெண்டாவது இந்த இடத்துல பயிற்சி பண்ணும்போது க்ரோத் ஆகுறாங்க, அதை கற்றுக்குறாங்க, நிறைய விஷயம் கற்றுக்கு டிசைன் பண்ணுறாங்க. அந்த தூண்களுக்கும் பாருங்கள், உங்களுக்கு இந்த தூணை பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், அது வெறும் ஃப்ளாட்டாக இருந்தது. இங்கே எத்தனை தூண் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். பண்ண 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 கற்றுக்குறாங்க. சரி, முதல்ல இங்கே எத்தனை சன்னதி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்களேன். இங்கே பாருங்க, இங்கே வந்து முழுமை பெறலை, முதல்ல ஒன்று குடஞ்சிருக்காங்க. இங்கே வந்து பாருங்க, 1 பாருங்க, 2 3, அப்படியே அப்படி வந்தோம்னா 4, அப்படியே அப்படி வாங்க 5, இருங்க திருப்பியும் காட்டுறேன், 5 6 7, இங்கே பாருங்க மேலே ஃபுல்லாக சுற்றிக்காங்க, செமையாக இருக்குது பாருங்க, 8 9. இதோட முடியலைங்க, அந்த பக்கமும் இருக்குது. வாங்க போய் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பாருங்களேன், அந்த முதல் இடத்துல பார்த்த தூணும் இப்போ இந்த இடத்துல பார்க்குற தூணும் பாருங்க. அவங்க இரண்டாவதாக பண்ணும்போது அவங்களுக்கு பயிற்சி ஆகி நல்லா கற்றுக்கிட்டு சூப்பராக டிசைன் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம அந்த சைடில் இருக்கிறதும் பார்த்துடலாம். ஆனால் உண்மையாக குடைவரை கோயில் ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இந்த இடத்துல பாருங்க, இதுவும் ஒரு முழுமை பெறாத ஒரு இடம் பாருங்க. சரி இப்போ வாங்க நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்த பற்றி நான் எல்லாமே சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். முதல் குடைவரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா 3 கருவறை இருந்ததுங்க. இந்த இடத்துல ஏன்பா கிட்டத்தட்ட 12 கருவறை இருக்குங்க. 12 கருவறை இருக்குது, உள்ளே பார்த்துருப்பீங்க. முதல்ல மட்டும் ஏன் 3 கருவறை இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் கட்டும் போது முதல் 3 தெய்வங்களுக்கு கட்டியிருப்பார். அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேர் கட்டியிருப்பாருன்னு நம்ம சொல்லலாம். இந்த இடத்துல ஏன் இவ்வளோ கருவறை இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது கருவறையே இல்லை வேற என்ன சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இந்த கோவில் குடைவரை கோவில் ஒரு 1300 1400 ஆண்டுகளுக்கு உட்பட்ட ஒரு பழமையான ஒரு குடைவரை கோவில். பல்லவ மன்னன் கட்டினார். இந்த கட்டினது யார் வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர வர்மன் பல்லவ மன்னனால் கட்டப்பட்டது. அதாவது காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயில் கட்டி அவரோட மகனால் கட்டப்பட்டது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல் அவர் தான் குடைவரை கோவிலை அறிமுகப்படுத்துறாரு. அதே மாதிரி இது மாதிரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க அவரோட சிற்பிகளால. ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல ஏன் இவ்வளோ சன்னதி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்க கருவறையை விட்டுருங்க, சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சிறு துணை ஆலயம் சொல்லுவாங்க. அதாவது 58க்கு 55க்கு மேலே இருக்கு, 50க்கும் மேலே இருக்கு. கரெக்டாக நம்பர் எனக்கு ஞாபகம் வரல, 50க்கும் மேலே இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா தியானம் பண்றதுக்காக ராஜசிம்ம மன்னன் வந்து கட்டியிருக்காரு என்று சொல்றாங்க. அது போல கூட இங்க தியானம் பண்றதுக்கு கட்டியிருக்கலாம்ல. உள்ள உட்காந்து பாருங்க, ஆனா பார்க்க கருவறை மாதிரியே இருக்கு. என்னோட ஒரு கண்டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள உட்காந்து தியானம் பண்றது கூட கட்டியிருக்கலாம். அதே மாதிரி தான் இருக்கு. சூப்பரா உள்ள ஒரு ஆள் உட்கார்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த கோவில் என்ன சொல்றாங்கன்னா இரண்டாவது குடைவரை கோவில், இதுவும் ஒரு முழுமை பெறாத ஒரு கோவில். ஏதோ ஒரு தவறு நடந்துச்சு, வேணான்ட்டு மூணாவது இடத்துக்கு போறாங்க. இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் ஏன் வந்து இந்த இடத்துல வந்து மகேந்திரவர்மன் இந்த மாதிரி கட்டினாருன்ற நான் கடைசியில உங்களுக்கு சொல்றேன். வாங்க மூணாவது போய் பார்க்கலாம். உங்களுக்கு நான் சொல்றது எந்த அளவுக்கு தெரியும் தெரியல. முதல்ல வந்து தவறு நடக்குது, தூண்கள் சரியா கட்டலை. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதோட க்ரோத் கொஞ்சம் அதிகமா இருக்கு, கத்துக்கிறாங்க. தூண்கள் நல்லா வந்து நல்லா அந்த டிசைன்லாம் நல்லா ஒர்க் நல்லா கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இடத்துல 12 கருவறை மாதிரி இருக்கு. தியானம் பண்றதா கட்டிக்கலாம்னு தோணுது. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. சப்போஸ் இங்க சிலை எதனா இருந்து அந்த காலத்துல வந்து திருடப்பட்டிருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். இல்ல தியானம் பண்றதுக்காக கூட பயன்படுத்திருக்கலாம். இப்போ வாங்க மூன்றாவது கருவறை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இரண்டாவது கருவறைக்குள்ள தாங்க இருக்கேன். அதாவது குடைவரை கருவறைக்குள்ள தான் இருக்கேன். நான் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் சிலையை பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம், அந்த காலத்துல களவாடப்பட்டிருக்கலாம், அதாவது திருடப்பட்டிருக்கலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் தியானம் பண்ணுறதுக்காக கட்டலாம் என்னோட அசம்ஷன் சொன்னேன். இன்னொரு விஷயம் பார்த்தேன், உள்ள வந்து பார்த்தீங்கன்னா குழி மாதிரி வெட்டியிருக்காங்க. அதாவது சிலை பிரதிஷ்டை பண்றதுக்கு சிற்பிகள் வந்து இங்கே செதுக்கிட்டு இருக்கும்போது அந்த காலத்துல மகேந்திரவர்ம மன்னன் வந்து பார்த்துருக்கலாம், ஏதாவது தவறு நடந்திருக்கலாம், வேணாம் இந்த இடத்த கைவிட்டுருங்க, மூணாவது இடத்துக்கு போயிடலாம். ஆனால் எனக்கு தோணுது, நான் என்னோட கணிப்பு நான் சொல்றேன், சிலையை வச்சிருக்கலாம், இல்லை தவறு இருந்தால் விட்டுருக்கலாம், அப்படின்னா தியானம் பண்ணுறதா கட்டுருக்கலாம். மூணு விஷயம் நான் சொல்றேன். இப்போ வாங்க மூணாவது இடத்துல பார்க்கலாம். இந்த இரண்டாவது கருவறையும் குடவரை கருவறையும் ஒரு முழுமை பெறாத கோவில், ஒரு தவறு நடந்த ஒரு குடவரை. வாங்க மூணாவதுக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மூணாவது குடைவரை கோவிலுக்கு வெளியே தாங்க நின்றுருக்கேன். இந்த கோவிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காருங்க. அதாவது ஒரு உள்ள வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. சிவபெருமானை பார்த்துட்டு நான் இந்த இடத்த பற்றி சொல்கிறேன். அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் குடைவரை கோயில் பார்த்தோம், இரண்டாவது குடைவரை கோயில் பார்த்தோம், மூணாவது குடைவரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா போக போக க்ரோத் ஆயிருக்காங்க. அதாவது குரங்குலேருந்து மனுஷன் வந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதாவது தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள் அதான் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு தவறு நடக்குது, இரண்டாவது தவறு நடக்குது, போக போக கற்றுக்குறாங்க என்று சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போயிட்டு ஃபர்ஸ்ட் செகண்டுக்கு மூணாவது என்ன டிஃப்ரெண்ட் நான் சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும். வாங்க முதல்ல நம்ம சிவபெருமானை பார்த்துடலாம் வாங்க.
இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது குடைவரை சிவன் கோயிலுங்க. பாருங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பில்லர் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு கோவிலில், அந்த பில்லருக்கும் இரண்டாவது பார்த்த பில்லருக்கும் மூணாவது பார்த்த பில்லருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு. ஃபஸ்ட்டு பார்த்த கோவிலில் பில்லர் ஃப்ளாட்டாக இருந்ததுங்க. செகண்டு பார்த்த கோவிலில் இது மட்டும் இருந்தது, இந்த டிசைன் மட்டும். மூணாவதாக பார்த்த இடத்துல ஷேப் கொடுத்து மூணு விதமாக பாகம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது பல்லவர்களோட தூண்கள் இப்படி தான் வரும். அதாவது தாரண்யம் என்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி வந்திருக்கு பாருங்க. அதாவது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான், அப்பன் சிவபெருமான் இருக்காரு பாருங்க உள்ள. அதாவது ஃபர்ஸ்ட்லேயும் இல்லை செகண்ட்லேயும் இல்லை, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா துவாரபாலர்கள் இருக்காங்க பாருங்க. துவார பாலகர்கள் எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்க துவாரபாலர்கள். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் ஆண்டவா இறைவா போற்றி. சிவபெருமானோட தலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காயம் பட்டிருக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும் தெரியல பாருங்க. நான் எதனால சொல்றேன், சரி இப்போ நான் எதனால சொல்றேன், இந்த கோவிலை கொஞ்சம் சுத்தி பாருங்களேன், எந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும் உள்ள பாருங்க, இங்கே இருக்கார் வேற இருக்கு. இங்க பாருங்க நிறைய கல்வெட்டு காணப்படுது. இதை பத்தியும் சொல்றேன், எந்த அளவுக்கு முழுமை பெற்றிருக்கு பாருங்க. மூணாவது குடைவரை இங்கேயும் பாருங்க துவாரபாலர் சிற்பம் இருக்கு பாருங்க. ஆனா உள்ள எதுவுமே சாமி எதுவும் இல்லை. அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, இது ஒரு மலை தானே, சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணுன்ட்டு நீர் வரும். அந்த நீர் வந்து வெளியே போகிறதுக்காக ஒரு வழி கொடுத்துருக்காங்க. இது வந்து மன்னர் காலத்தை பண்ணாங்களா இல்லை தற்போது இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணது பண்ணாங்களான்றது நமக்கு தெரியல. சரி வாங்க, இப்போ இந்த இடத்த பற்றி நான் எல்லாமே சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமானை பார்த்தாச்சு. இந்த உள்ள மூணாவது குடவரை கோவிலில் இருக்க சிற்பங்கள் துவாரபாலர் எல்லாமே பார்த்தாச்சு. சிவபெருமானையும் பார்த்தாச்சு. கீழே இருக்க அந்த நீர் போகிறதுக்கு செதுக்கிட்டு இருக்கோம், அதையும் பார்த்தாச்சு. இந்த கோவிலில் நிறைய கல்வெட்டு காணப்படுது. இந்த கோவில் யாரால கட்டப்படுது? மகேந்திரவர்ம பல்லவ மன்னரால் கட்டப்படுது. ஆனால் இங்க இருக்க கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜராஜ சோழனோட கல்வெட்டுங்க. சொல்லும் போது ராஜராஜ சோழன் சொல்லும் எக்கோ அடிக்குது, சொல்லும் போது கூஸ் பம்பா இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. முதலாம் ராஜராஜ சோழனோட கல்வெட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த சிவலிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கம் இல்லை. ஒரு பல்லவ மன்னனுக்கு அப்புறம் ஒரு 1400 ஆண்டுக்கு முன்னாடி இந்த குடவரை கோயில் கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சிவபெருமானை இந்த பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சிவபெருமான் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ரவாளீஸ்வரர். சிவபெருமான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தலையில அடிபட்டு இருக்கு. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சாமி சிலை வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. நந்தியோட கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுப்பட்டிருக்கு. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முகலாய மன்னர் காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது சேதம் ஏற்பட்டிருக்கலாம்னு ஊர் மக்கள் சொல்றாங்க. இப்போ நான் வரும்போது 2-3 பேர் இருந்தாங்க. நான் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். அவங்க வந்து சொல்றாங்க என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா முகல் டைம்ல கூட இந்த மாதிரி நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்றாங்க. என்னதான் நடந்தாலுங்க நந்தியோட தலை வந்து துண்டிக்கப்பட்டிருந்தாலும் சிலை உடஞ்சிருந்தாலும் நிறைய சாமியோட சிலை உடஞ்சிருக்கு. ஆனா இங்க இருக்க ஒரு பாருங்களேன், கம்பீரமா இருக்காரு, யாரும் என்னை அசைக்க முடியாதுன்ற மாதிரி இருக்காரு சிவபெருமான். ஓம் நமச்சிவாய. இப்போ வாங்க மூணாவது இடத்துல போயிட்டு, சாரி நாலாவது இடத்துல போய் பார்க்கலாம். அங்கேயும் ஒரு குடைவரை கோயில் இருக்கு. சிவபெருமான் வாட்டி பார்த்துட்டு போயிடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நாலாவது குடைவரைக்கு பக்கத்தில் தாங்க இருக்கேன். இந்த குடைவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழுமை பெற்ற ஒரு கோயில்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கும் ரெண்டாவது பார்த்ததுக்கும் மூணாவது பார்த்ததுக்கும் இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக இருக்குங்க. நாலாவது குடைவரை கோயில் பாருங்க, நம்ம பல்லவ மன்னன் படிக்கட்டெலாம் அமைச்சு கொடுத்துருக்காரு பாருங்க. வாங்க உள்ள போயிட்டு பார்த்துட்டு இந்த இடத்த பற்றி என்னென்ன சொல்ல முடியும் எல்லாமே சொல்லலாம் வாங்க. இந்த ஒரு குடைவரை பாருங்க, எல்லா குடைவரை வந்து பார்த்தீங்கன்னா சமமாக கீழே இருந்தது சமதளத்தில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹைட் ஏற்றி கட்டியிருக்காங்க பாருங்க. படிக்கட்டும் அமைச்சு கொடுத்துருக்காரு பல்லவ மன்னன். இது எதுக்கால வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து தண்ணீர் வந்து கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு கொஞ்சம் ஹைட் ஏற்றி பல்லவ மன்னன் அமைச்சு கொடுத்துருக்காரு. அது நாலாவது இடத்துல பண்ணும்போது இது ஒரு கற்றுக்குறாங்க, பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாம். அதே மாதிரி எல்லா தூண்களில் பாருங்க, ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் இதுவாக இருந்தது, ரெண்டாவது கொஞ்சம் இதுவாக இருந்தது, மூணாவதுல கொஞ்சம் நல்லா இருந்தது. நாலாவது தூண்ல பாருங்க டிசைனிங் கொடுத்துருக்காங்க. மேலே பாருங்க பெயிண்டிங்லாம் கூட கொடுத்துருக்காங்க. தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ அழகா இருங்க, மேலே இருக்க காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு டிசைனிங் பண்ணியிருக்காங்க பாருங்க, தெரியுதுங்களா? நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க பாருங்க, டிசைனிங் பாருங்க. நாலாவது இடத்துல போக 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 கத்துக்கிறாங்க ஒரு ஒரு விஷயமும் பாருங்க, எந்த அளவுக்கு டிசைனிங் ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. பாருங்க தூண்கள் பாருங்க எந்த அளவுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துலயும் பாருங்க கல்வெட்டு நிறைய காணப்படுதுங்க. இந்த இடத்துல இருக்கு பாருங்க, ஒரு கோவில் எந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருமோ அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. இங்கேயும் ஒரு கருவறை அமைப்புல இது வந்து தியானம் பண்ற அமைப்பு மாதிரி இருக்கு பாருங்க, இவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க. சரி இப்போ வாங்க நம்ம கீழே போயிட்டு இதை பத்தி, இந்த கருவறை குடைவரை கோயிலை பத்தி, கருவறை பத்தி எல்லாமே சொல்றேன். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். First second third fourth designing work பண்ணியிருக்காங்க பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதல் குடைவரை கோயிலை பார்த்தோம், இரண்டாவது குடைவரை கோயிலை பார்த்தோம், மூணாவது குடைவரை கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமான் இருக்காரு, ருத்ரவாலீஸ்வரர் என்ற பேர்ல இருக்காரு. நான்காவது குடைவரை கோவில்ல ஒரு அழகா ஒரு முழுமை பெற்றிருக்கு. சரி, இந்த இடத்துல ஏன் மாமண்டூர்ல இது மாதிரி கட்டியிருக்காங்க, பல்லவ மன்னன் குடைவரை கோயில் கட்டிருக்காங்க? உங்க எல்லாருக்குமே தெரியும், காஞ்சிபுரத்தை ஆட்சி செய்தவர் வந்து ராஜசிம்மனோட ஒரு மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரவர்மன். மகாபலிபுரத்துல ராட்சசத்தனமான ஒரு படைப்பு, உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கட்டியிருக்காரு. ஆனா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா செங்கல்ல கோயில் கட்டியிருக்காங்க, மணற்கற்கல்ல கோயில் கட்டியிருக்காங்க, கருங்கல்ல கூட கோயிலை கட்டில கோயில் அடிக்கடி கட்டிட்டாங்க. சரிங்களா, வெயில் ரொம்ப அடிக்குது, கட்டியிருக்காங்க. கட்டியிருக்கும்போது என்ன ஆகுதுன்னா முதல் முதல் ஒரு குடைவரை கோயில் அப்பதான் அறிமுகப்படுத்துறாங்க. சிற்பிகளை எடுத்துட்டு போய் ஸ்ட்ரைட்டா அந்த இடத்துல போய் கட்ட விட்டா வராது. தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு, நாலாவது வாட்டி முழுமை பெற்றிருக்குன்னு சொல்றாங்க தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர்கள். முழுமை பெறும்போது என்ன பண்றாங்கன்னா பயிற்சி தேவைப்படுது. அதனால இந்த இடத்துல மாமண்டூர் வந்து பயிற்சி எடுத்திருக்கலாம் என்று சொல்றாங்க. நிறைய பேர் கணிப்பான்னு சொல்றாங்க. எனக்கும் அதான் தோணுது. நானும் வல்லம் கிராமத்துல என்ன சொல்றேன்னா, வல்லத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகாபலிபுரம் 30 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன், கரெக்டா தெரியல, தப்பா தான் மன்னிச்சுக்கோங்க.
மகாபலிபுரம் போற வழியில கட்டிட்டு போயிருக்காங்க. இன்னும் தெரியாத கோயில் எவ்வளவு இருக்கும். அதனால பயிற்சி எடுத்திருக்காங்க. எங்கன்னா மகாபலிபுரத்துல உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு கட்டணும்ட்டு இந்த இடத்துல ஒரு பயிற்சி மேற்கொண்டிருக்காங்க. தவறு நடக்குது, ஆனா கடைசியில கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்டா மகாபலிபுரத்துல போய் ராட்சசத்தனமான படைப்பு ஷோர் டெம்பிள் என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டெம்பிள் வந்து கட்டியிருக்காங்க. சரி, இந்த கோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்படி ஒரு கோவில் இருக்குன்னு பாதி பேருக்கு தெரியல. இந்த இடத்துக்கு வந்த உடனே நான் வீடியோல தான் பார்த்திருக்கேன். ஆனா வந்த உடனே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துங்க. ஏன்னா இந்த கோவிலை பத்தி முக்கியமான ஒரு தொல்லியல் துறைக்கு நம்ம ஒரு ஆட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா அந்த மலையவே சுத்தி ஒரு வேலி போட்டிருக்காங்க. மலைக்குள்ள யாரும் வராத மாதிரி, அசிங்கப்படுத்தாத மாதிரி, பாத்ரூம் போகாத மாதிரி நல்லா பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் யாருமே அது மாதிரி பண்ணல. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வந்தா ஃபேமிலியோட வரலாம், ஒரு சேஃபான ஒரு இடம் தான். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் வந்து பாத்தீங்கன்னா, இந்த கோவில் கரெக்டாக எங்க இருக்கு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டருங்க. நீங்க காஞ்சிபுரத்துக்கு வந்துருங்க. காஞ்சிபுரத்துல இருந்து மாமண்டூர் CAVE TEMPLE நீங்க கூகுள் மேப்ல போட்டுவிட கரெக்டாங்க ஒரு 20 மினிட்ஸ்ல இந்த இடத்துக்கு வந்தாலும் கண்டிப்பா நீங்க வந்து பாருங்க. மலை மேல மேல இன்னொரு ஒரு கோவில் இருக்குங்க. நான் சப்போஸ் நான் மேலே போயிட்டு நல்லா இருந்தா வீடியோல காமிக்கிறேன். அப்படின்னா தனியாக ஒரு காணொலி கூட உங்களுக்கு மேக் பண்ணி போறேன். இந்த ஒரு வரலாற்று பதிவு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி விட்டா தான் பின்னாடி வர தலைமுறை வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஜென்ரேஷன் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா எதையோ நாங்கள் நோக்கி வர்றோம், பட் இங்க ஒரு சந்தோஷம் இருக்குன்னு எல்லாருமே தெரியும். இதோட ஒரு அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் நன்றி. வாங்க நம்ம மேலே போகலாம்.